அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Shariyat Q&A tamil என்ற யூடியூப் சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேள்வி என்னென்னா, அல்லாஹு தாலா சில சமுதாயத்தினரை, நமக்கு முன்னால் வாழ்ந்த சில சமுதாயத்தினரை அழித்திருக்கின்றான் தன்னுடைய கோப பார்வையினாலும் தன்னுடைய அதாபினாலும். அந்த அடிப்படையில் இமாம்கள் நமக்கு நிறைய சட்டங்களை கிதாபுகளிலே தொகுத்து தந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் இமாம்கள் இந்த ஒரு மசாலாவையும் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது அல்லாஹு தாலா எந்த கூட்டத்தார்கள் மீது அதாபை இறக்கினானோ அந்த இடத்துக்கு ஒரு மனிதர் போகிறார். அப்பொழுது அந்த இடத்துல ஒரு தண்ணி இருக்குது. அந்த தண்ணீரிலே ஒழு செய்தால் ஒழு கூடுமா அல்லது ஒழு கூடாதா என்பதாக இந்த அளவுக்கு இமாம்கள் சட்டங்களை ஆய்வு செய்து எடுத்திருக்கிறார்கள். அதில் இமாம்களுடைய சட்டம் என்ன என்பதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அல் மோசுஆத்துல் ஃபிக்ஹியா என்ற கிதாபில் முதலாவது பாகம் 89வது பக்கத்தில் இமாம்கள் ஒரு வாசகத்தை பதிவு செய்கிறார்கள். என்ன வாசகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வஹுக்மு தத்ஹீரி வத்தத்ஹீரு பிமாயிஹா ஆபாரு அர்தில் அதாபி. அல்லாஹ் எந்த பூமிக்கு அதாபை இறக்கினானோ அந்த பூமியினுடைய தண்ணீரை நாம் பயன்படுத்தி ஒழு செய்யலாமா, அதில் ஒழு செய்தால் ஒழு செய்வது கூடுமா என்று கேட்டால் இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபிஇ ரஹிமஹமுல்லா ஆகிய இருவரிடத்திலேயுமே அதிலே ஒழு செய்தால் ஒழு கூடும் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதன் மூலமாக சுத்தம் என்பது ஏற்படும், அந்த தண்ணீரை கொண்டு ஒழு செய்யலாம், இருந்தாலும் மக்ரூஹ் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். காரணம், அல்லாஹு தாலாவினுடைய அதாப் இந்த இடத்துல இறங்கிய காரணத்தினால் அதை பயன்படுத்துவதிலே சில மக்ரூஹான விஷயங்களும் இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுறாங்க. ஆனால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலை அவங்களிடத்திலேயும் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லா அலை அவங்களிடத்துல இந்த மாதிரியான இடங்களிலே உள்ள தண்ணீரை நாம் பயன்படுத்தவே கூடாது, அதன் மூலமாக ஒழு செய்தாலும் ஒழுவே கூடாது என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அது எந்த மாதிரி இடம் என்பதையும் நம்ம பார்த்துடலாம். அதையும் இமாம்கள் சொல்லி காட்டுறாங்க. சமூது கூட்டத்தை அல்லாஹு தாலா அழித்தான். எனவே சமூது கூட்டத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய அந்த இடம், அதே போல அந்த இடத்துல என்னென்ன தண்ணீர்கள் இருக்கிறது என்பதாகவும் பதிவு செய்கிறாங்க. கபேரி ஜு அர்வான் என்ற கிணறு, அதே போல பேரு பர்ஹூத் என்ற ஒரு கிணறு, அதே போல பேருன் நாக்கா என்ற அந்த கிணற்றை தவிர இருக்கக்கூடிய இந்த மூன்று கிணறுகள், இந்த மூன்று கிணறுமே அந்த சமூக கூட்டத்தார்கள் சம்பந்தமாகவும் அதே போல அல்லாஹ் எந்த இடத்திலே வேதனை இறக்கினானோ அது போன்ற இடமாகவும் இருக்கிறது. இதற்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் அதே போல இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி இருவரிடத்திலையுமே இந்த மாதிரியான தண்ணீர்ல ஒழு செஞ்சாலும் ஒழுவே கூடாது என்று சொல்றாங்கன்னா அதுக்கு காரணம் ஒரு ஹதீஸ் தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சஹாபாக்கள் அந்த சமூக கூட்டத்தார்கள் இருந்த இடத்துக்கு போகும் பொழுது அதுல இருந்து ஒரு கிணற்றுல இருந்து தண்ணீரை பிடிச்சி தங்களுக்காக வேண்டி பயன்படுத்துறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்ணீரை நீங்க பயன்படுத்தாதீங்க, அதை கீழே கொட்டிடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எனவே இதை ஆதாரம் பிடித்தவர்களாக இந்த இரண்டு இமாம்களுமே அந்த தண்ணீர்ல ஒழு செய்தாலும் ஒழு கூடாது என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த முறை ஷரியத் கேள்வி பதில் என்ற யூடியூப் சேனலில் மற்றொரு சட்டத்தோடு உங்களை பார்க்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe now and press the bell icon. Never miss an update.